அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஜும்மாவுடைய தினமாக இருப்பதனால் ஒரு துஆவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய துஆ என்னவென்றால், எல்லோரும் அறிந்த ஒரு துஆ தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ, ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இது குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி வருகிறார். இதனுடைய பொருள் என்னவென்றால், இறைவா, நாங்கள் எங்களுக்கே அநீதம் செய்து விட்டோம், எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து விட்டோம். நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், நீ எங்கள் மீது அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, எங்களுக்கு நாங்களே தவறுகளை செய்து விட்டோம், எனவே நீ மன்னிக்கவில்லை என்றால், வைல்லம் தக்ஃபிர் லனா, எங்களை நீ மன்னிக்கவில்லை என்றால், வதர்ஹம்னா, எங்களுக்கு நீ அருள் புரியவில்லை என்றால், லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம் அப்படிங்கிற ஒரு துவாவை கேட்டாங்க. இது எப்ப கேட்டாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தா, சொர்க்கத்துல நீங்க சுகபோகமாக நீங்களா என்ன செய்யலாம், வாழலாம், இங்க இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் அனுபவித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு மரத்தை மட்டும் பார்த்து இந்த மரத்துக்கு பக்கத்துல போகாதீங்க, வலாத்துக்கும் ஆதி ஷஜரா, இந்த மரத்துக்கு மட்டும் போகாதீங்க, அதுல இருக்க கனியவோ எதையும் சாப்பிடக்கூடாது, இதுதான் தடை, மற்ற இங்க எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான், எந்த தடையும் இல்லை அப்படின்னு. ஆனால் ஷைத்தான் என்ன செய்தான்? வழிகெடுத்தான். வழிகெடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளத்துல போய் சொல்லிட்டேன், ஆஹ் இந்த மாதிரி இந்த இதை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னீங்க தெரியுமா? இதை சாப்பிட்டா ஒண்ணு இந்த சொர்க்கத்தை நிரந்தரமா இருந்துருவீங்க, அல்லது நீங்க எல்லாம் மலக்குகளா போயிருவீங்க. இப்ப நாங்களே சொர்க்கத்தில் நிரந்தரமா இருக்கோங்க, மலக்குகள் எல்லாம் சொர்க்கம் இங்கேயே தானே இருக்கிறாங்க. ஆஹ் இது என்ன காரணம்? இதை சாப்பிட்டதுனாலதான். அப்ப இதை சாப்பிட்ட சாப்பிட்டால் ஒண்ணு நீங்க என்ன செய்வீங்க, இங்கேயே இருப்பீங்க, அல்லது மலக்கா மாறி இருப்பீங்க. இப்படி ஆகக்கூடாதுன்னு இறைவனுடைய திட்டம். பவஸ்வசலக்கும் ஷைத்தான், ஷைத்தான் அப்படியே ஒரு ஊசலாட்டத்தை போட்டேன். போட்ட உடனே அவங்க யோசனை பண்றாங்க, ஆமா அது சரிதான், எல்லா பேரும் சொர்க்கத்து மலக்கு எல்லாம் இங்கேதான் இருக்கிறாங்க, அப்ப எல்லாரும் இங்க இருக்கிறனால எதை எல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க, இந்த சொர்க்கத்துக்கு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆகையினால் நம்மளும் சாப்பிட்டு நம்மளும் இங்கே என்ன செஞ்சோம்னா சொர்க்கத்துல நிரந்தரமா இருந்துடணும் அப்படின்னு. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளையை மறந்தார்கள். அதான் சாப்பிடு சாப்பிடக்கூடாதுங்கிற பிரச்சனை அடுத்து. அந்த கட்டளைக்கு ஆதம் அடிபணிகிறாரா இல்ல மறந்துட்டு தவறாக ஏதாவது செய்து விடுகின்றாரா அப்படிங்கிறத பரிசோதனை செய்வதற்காக தான் அல்லாஹ் செஞ்சேன் அப்படி ஒரு இதை வச்சேன், ஒரு உடன்படிக்கை. அல்லாஹ் எங்களுக்கு கூட வளர்ப்பதாக இல்ல ஆதம் மின் கபல் பனசிய வலம் நஜித் லஹு அஸ்மா அப்படின்னு சொல்றேன். நாம ஆதம்கிட்ட ஒரு உடன்படிக்கை எடுத்தோம், அந்த மரத்துக்கு போகாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பனசிய அவர் அதை மறந்துட்டார், அந்த உடன்படிக்கை மறந்துட்டார். இந்த சைத்தானுடைய வசுவாசம் இல்ல, அதுதான் அவரை தூண்டியது. பார்க்கலாம் இந்த ரெண்டு அந்த ரெண்டு பேருமே சேர்ந்துதான் அந்த தவறை செய்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்பா அலைஹிஸ்ஸலாம் அந்த கணவர்கிட்ட சொன்னாரு, அப்ப கணவர் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, ஆதம் போய் சேர்ந்து சாப்பிட்டாங்க. முதல்ல ஆதம் தான் சொல்றாரு, ஆதம் தான் சைத்தான் என்ன செய்யறாங்க, இதை போடுறாங்க. அப்ப போட்ட உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட பின்னாடி இப்போ ஒரு தவறு செஞ்சுட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குற்றவாளி, சைத்தான் யாரு, அவரும் ஒரு குற்றவாளி, அவர் ஒரு குற்றவாளி தான், இவன் ஒரு குற்றவாளி தான். இப்ப இந்த ரெண்டு குற்றத்தையும் அல்லாஹ் கேட்கிற முதல்ல இது சொல்லி ஆறாம தெளிவா சொல்லிட்டு வந்தேன். சைத்தானை பார்த்து கேட்டேன், எனக்கு ஏன் நீ சஜ்ஜா செய்ய மறுத்தாய்? எல்லாரும் சஜ்ஜா செஞ்சாங்க இல்ல, நீ மட்டும் ஏன் சஜ்ஜா செய்ய மறுத்தாய்? அவன் என்ன சொன்ன, கலத்தனி மின்னாரி வகலத்தோ மின் தீன், என்னை நெருப்பால் படைத்திருக்கின்றாய், அவரை மண்ணால் படைத்திருக்கின்றாய். லாஜிக் பேசுறேன். நெருப்பு எப்படிப்பட்ட சக்தி தெரியல, யார்கிட்ட? நெருப்பை படைத்த இறைவன்டே சொல்றேன். சரி, நீ இப்படி பார்க்கணும் தெரியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஆதம் சொல்றேன், ஆதமே நீ ஏன் தவறு செய்தாய்? ரெண்டு பேருக்கு கட்டளை, ரெண்டு பேரும் சமமான ஒன்று, ஆனால் குற்றங்கள் வேறு வேறு, அவ்வளவுதான். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நல்லா கேட்டேன், நீ ஏன் இந்த தப்பு செய்த? அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கணும், நான் மறந்துட்டேன்னு இருக்கணும். சொல்லல. ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இறைவா, எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்துவிட்டோம். ஷைத்தானை பத்தி எப்படி இருந்துச்சு? அவரை மண்ணால படைச்சிருக்கேன், நெருப்பால் படைத்திருக்கிறாய். அஸ்தக்பர்த அம் குன்த மினல் ஆலி. நல்லா கேட்கிறேன், நீ பெருமை அடிக்கிறியா அல்ல என்னை விட நீ உயர்ந்தவன் ஆயிட்டியா? அப்ப இந்த துவாவுல இவ்வளவு கருத்து அடங்கி இருக்குது. மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான், தவறு செய்யாத பரிசுத்தமான மனிதன் எவரும் இல்லை. ஏன்னா இது சில நேரம் நம்மளே யோசனை பண்ணுவான், நமக்கு நல்லா ஒரு சோதனை கொடுக்கறோம், நம்ம என்ன தப்பு செஞ்சோம், யாருக்குமே துரோகம் பண்ணலையே, எந்த குற்றமே செய்யலையே, ஏன் அல்லாஹ் நம்மளை இப்படி சோதிக்க, இப்படி என்றெல்லாம் சைத்தானுடைய விசுவாசம் போட்டுட்டே இருப்பேன். நம்ம ஆயிரம் தடவை மறந்த வார்த்தையிலேயோ அல்லது பிறருடைய மனதை புண்படுத்தக்கூடிய முறையில் பேசியிருப்போம். இது தெரியாது, நமக்கு தெரியாது. நம்ம ஒரு வார்த்தையை ஈஸியா சொல்லிட்டு போயிருவோம், கடந்திருப்போம். ஆனா அவருடைய மனசை அதை புண்படுத்து புண்படுத்தப்பட்டிருப்பார். அல்லது ஆயிரம் தவறுகள் நாம் செய்திருப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு சாதாரணமான ஒண்ணு, அது குற்றமாக உங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் பாத்ரூம் போவது, இதோ உதவி போகணும், எத்தனை தடவை மறந்துட்டு போயிருப்போம். இப்ப இது தப்பு இல்லையா? ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, நீ சொல்லியிருக்கின்றாய் பாத்ரூம் செல்லும் பொழுது துவா ஓதிட்டு போகணும் என்று சொல்லியிருக்கிறாய், அதை நான் மறந்து விட்டேன். பள்ளிவாசல் வரும்போது எத்தனை பேர் துவா ஓதிட்டு உள்ள வர்றோம்?
அல்லாஹ் மஃப்தஹ் லி அப்வாப் ரஹ்மத்திக சொல்லாம நம்ம வாடி விறுவிறுன்னு வருவோம். இன்னும் வலது காலை எடுத்து வைக்கணும். எத்தனை பேர் வலது காலை எடுத்து வச்சு பஸ்ல நுழையிறோம், நம்ம இடது காலை வைக்கிறதா வலது காலை வைக்கிறதா அப்படின்ட்டு எது சிந்தனையும் இல்லாம காலத்துக்கு வச்சிருப்போம். இதெல்லாம் குற்றமா நமக்கு தெரியாது. மரத்தை அல்லாஹ் சாப்பிட சொன்னா அது பெரிய குற்றமா இல்லை, சாதாரணமான ஒரு விஷயம் தான். அப்ப நபி அவர்களும் அல்லாஹ் நமக்கு என்ன கட்டளை இட்டிருக்கிறார்கள், அதுல ஆயிரக்கணக்கான குற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், ரப்பனா வலம்னா, நான் தப்பு செய்து விட்டேன், தவறு செய்தார் எவரும் இல்லை. இந்த துஆவை நீங்க அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தால் நம்மளை அறியாமல் நிறைய தவறுகள் குற்றங்கள் செய்திருப்போம் அல்லவா? நம்முடைய மனசுல இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றிருக்கும். நம்ம என்ன துரோகம் பண்ணோம், ஏன் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் என்றெல்லாம் அந்த எண்ணங்கள் வந்திருக்கும். அது கூட தப்பு தான், அந்த எண்ணமும் வரக்கூடாது. அப்ப இந்த குற்றங்களை நம்ம அறியாமல் செய்த குற்றங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பதற்கு இந்த துஆ ஒரு காரணமாக என்ன செய்து இருக்குது. அது தமிழே கேட்கலாம், இறைவா எங்களுக்கு நாங்கள் அநீதம் இழைத்து விட்டோம், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நீ மன்னிக்கவில்லை என்றால் எங்கள் மீது நீ அருள் புரிவாயாக, நீ அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் குற்றவாளிகளாக ஆகிவிடுவோம், நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க, ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. سبحان الله.